அகநானூறு பாடல். பாலை பொருளே காதலர் காதல் திணை பாலை. துறை வற்புறுக்கும் தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர் சீத்தலைச் சாத்தனார். பாடப்பட்டவர் தலைமகள். அறியாய் வாழி தோழி! இருள் அற விசும்புடன் விளங்கும் விரை செலல் திகிரிக். கடுங் கதிர் எரித்த விடுவாய் நிறைய. நெடுங் கால் முருங்கை வெண்பூத் தாகை. நீர் அற வறண்ட நிலம்பா நீள் இடை. வள் ஏற்றுச் செந்நாய் வருந்து பசி பிணவொடு. கள்ளியம் காட்ட களத்திடை உழிஞ்சில். உளூன் வாடிய சுரி மூக்கு நொள்ளை. பொறி அறை புதைத்த புலம்பு கொள் இயவின். விழு தொடை மறவர் வில் இட வீழ்ந்தோர் எழுத்துடை நடுகல் இன் நிழல் வதியும். அரும் சுரக் கவலை நீந்தி என்றும். எல்லோர்க்கு இல்லை என்று ஏவது கரத்தல். வல்லா நெஞ்சம் வலிப்ப நம்மினும். பொருளே காதலர் காதல் அருளே காதலர் என்றி. நீ தோழி! நீ அறியவில்லை. வானம் இருள் நீங்கி ஒளிவீசும் கதிர்களையுடைய சூரியனின் வேகமான சக்கரம் வெப்பத்தை உமிழ்கிறது. அந்த வெப்பத்தால் பிளவுபட்ட நிலப்பரப்பில் நீண்ட காம்புகளையுடைய முருங்கை மரத்தின் வெள்ளைப் பூக்கள் சிதறிக் கிடக்கின்றன. நீண்ட வறண்ட பாதையில் கூர்மையான பற்களை உடைய செந்நாய் தன் பெண் நாயுடன் சேர்ந்து கடுமையான பசியால் வாடுகிறது. கள்ளிச் செடிகள் நிறைந்த காட்டுப் பாதையில் உழிஞ்சில் கொடிகள் வாடிக் கிடக்கின்றன. பொரிந்த அடிமரத்தைக் கொண்ட தனிமையான பாதையில் வில்லாளிகள் அம்பெய்து வீழ்த்திய வீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட நடுகல்லின் நிழலில் தங்கும் நிலை உள்ளது. இப்படிப்பட்ட கொடிய சுரத்து வழியை கடந்து சென்று இல்லாதவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கும் உயர்ந்த எண்ணம் இருந்தும் நம்மைவிட பொருளே காதலருக்கு முக்கியம். நீயோ காதலருக்கு அருளே முக்கியம் என்கிறாய். தலைவியின் தோழி அவளிடம், தோழியே, வறண்ட பாலை நிலத்தில் செந்நாய் தனது பசியால் வாடும் பெண் நாயுடன் கள்ளிச் செடிகள் நிறைந்த பாதையில் திரிகிறது. அங்கு வில் வீரர்களால் கொல்லப்பட்டவர்களின் நடுகல் நிழலில் தங்கும் நிலை உள்ளது. இத்தகைய கொடிய பாதைகளை கடந்து சென்று இல்லாதவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கும் வள்ளல் குணம் கொண்ட காதலர் நம்மைவிட பொருளையே அதிகம் விரும்புகிறார். நீயோ அவர் அருளை அதிகம் விரும்புவதாக கூறுகிறாய் என்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.